இந்திய சினிமாவில் நடிப்பு சக்கரவர்த்தி என்று கொண்டாடப்பட்ட நடிகர் திலகம் செவாலியே சிவாஜி கணேசனின் வீட்டை ஜப்தி செய்ய வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவால் சிவாஜியின் குடும்பத்தார் மட்டுமல்லாது அவரது ரசிகர்கள் அனைவரும் தற்போது அதிர்ச்சியில் ஆழ்ந்திருக்கிறார்கள். நடிகர் திலகம் சிவாஜி கணேசனின் பேரனும் நடிகர் ராம்குமாரின் மகனுமான துஷ்யந்த் ஈசன் புரொடக்ஷன் என்ற பட தயாரிப்பு நிறுவனத்தை நடத்தி வருகிறார். அதன்படி கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு விஷ்ணு விஷால் மற்றும் நிவேதா பெத்துராஜ் இவர்களை வைத்து ஜெகஜால கில்லாடி என்ற திரைப்படத்தை தயாரிக்க தொடங்கினார். இடையில் நிதி நெருக்கடி காரணமாக தனபாக்கியம் என்டர்பிரைசஸிடமிருந்து நான்கு கோடி ரூபாய் கடனாக பெறப்பட்டது. கடந்த ஆறு வருடங்களுக்கு மேலாக படத்தையும் முடிக்காமல் கடன் வாங்கிய தொகையும் திருப்பி தராமல் சிவாஜியின் பேரன் துஷ்யந்த் இழுத்தடித்ததாகவும் இந்த வழக்கை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி கடன் வாங்கிய பணத்தை திருப்பி தராததால் சிவாஜி கணேசனின் வீட்டை ஏலத்தில் விடுமாறும் அதன் மூலம் கிடைக்கும் பணத்தில் கடன் தொகையை அடைக்க ஏற்பாடு செய்ய வேண்டும் என உத்தரவிட்டிருக்கிறார். அந்த உத்தரவை எதிர்த்து சிவாஜி கணேசனின் மூத்த மகன் ராம்குமார் மனு தாக்கல் செய்திருக்கிறார். அதில் ராம்குமார் குறிப்பிட்டுள்ளதாவது, எனது மகன் துஷ்யந்த் வாங்கிய கடனுக்காக எனது தந்தையின் வீட்டை ஜப்தி செய்யக்கூடாதென்றும் அந்த உத்தரவை ரத்து செய்ய வேண்டும் எனவும் கோரிக்கை வைத்திருந்தார். மேலும் அந்த வீட்டில் தனக்கு எந்த பங்கும் இல்லை என்றும் என் தம்பி பிரபுவிற்குத்தான் அந்த வீடு சொந்தம் என்றும் தெரிவித்திருக்கிறார். எனது மகன் பங்குதாரராக இல்லாத போது எப்படி அவர் வாங்கிய கடனுக்காக எனது தந்தையின் வீட்டை ஜப்தி செய்ய முடியும் என்றும் எனது தந்தையின் பூர்வீக வீட்டை ஜப்தி செய்து ஏலம் விடக்கூடாது எனவும் மனு தாக்கல் செய்திருந்தார் ராம்குமார். இதை கேட்ட நீதிமன்றம் ஜப்தி உத்தரவை நிறுத்தி வைத்து இந்த பிரச்சனை தொடர்பாக இரு தரப்பினரும் பேசி முடிவெடுக்க வேண்டும் என அறிவுறுத்தி அனுப்பியிருக்கிறார்கள். மேலும் தனபாக்கியம் என்டர்பிரைசஸிடமிருந்து வாங்கிய கடனை வட்டியுடன் சேர்த்து ஒன்பதரை கோடி ரூபாயை திருப்பி செலுத்திவிட்டால் சிவாஜி கணேசனின் வீடு ஏலத்திலிருந்து தப்பிக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது.